சாமியாண்டோ நல்லா இருக்கணும், போடுற முதலுக்கு நல்லா இருக்கணும், நல்ல முறையாக பராமரித்து நல்ல முறையாக கால் கறக்கணும். என்னை தேடி நீங்கள் வரணும்.
கண்டிப்பாக வரணும்.
அதாவது நம்ம பேசுறது மட்டுமே இல்லைங்க, இந்த மாடு உங்களை வர வைக்கணும்.
வர
அதை நீங்கள் பராமரிக்கிறத பொறுத்து இருக்குது, பராமரிக்கிறத பொறுத்து இருக்குது. நல்ல மாடாக செலக்ட் பண்ணி கொடுத்துறது என்னுடைய பொறுப்புங்க. இங்கிருந்து மாடு உங்களுக்கு ஏற்றி கொடுக்குற வரைக்கும் நம்மளோட பொறுப்புங்க. நீங்கள் போய் பராமரித்து பால் கறந்து லாபத்தை கொண்டு வந்துட்டு நீங்கள் அடுத்த முறை என்னை வந்து ஃபோ ஃபோன் பண்ணலான்னு தேடுறது வந்து என்னுடைய பேச்சு உங்களை தேடக்கூடாதுங்க. இந்த மாடு கறவை உங்களை தேடணுங்க. இதோட பர்பஸ் என்னது கறவை தானேங்க. அந்த கறவை உங்களை தேட வைக்கணுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் சக்தி.
இன்னைக்கு மொத்தம் எத்தனை மாடு எடுத்திருக்கோம், எங்கே எடுத்திருக்கோம்?
இன்னைக்கு மொத்தம் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு மாடு எடுத்துருக்குறீங்க.
ஓகேண்ணா.
பின்னாடி ஒரு பத்து மாடு எடுத்துருக்குறீங்கண்ணா.
சரி சரி.
இது அஞ்சு மாடு மாத்திரம் நாலு மாடு ஒரு இடத்துக்கு போகுதுங்கண்ணா.
ஆ
ஒரு மாடு மட்டும் சிங்கிளா ஜெர்சி மட்டும் தனியா போகுதுங்க.
Okay okay. இது எந்த சந்தையில் எடுத்திருக்கோண்ணா?
இப்போ எடுத்துனுங்கிறது ஈரோடு மார்க்கெட்டுங்க. வாரானா வியாழக்கிழமைனா மார்க்கெட்டுங்கண்ணா.
சரி சரி. இந்த வாரம் வந்து ஹெச்எப் ஜெர்சி எடுத்திருக்கோம்.
ஆ ஃபுல்லாக ஹெச்எஃப் தானா. ஃபுல்லாக ஹெச்எஃப் எடுத்துருக்கு, ஜெர்சி எடுத்துருக்குது.
ஆ
இப்போ இவங்க நாலு மட்டும் சீக்கிரம் போகிறதுனால நாலு மட்டும் வீடியோ எடுத்து அனுப்பிச்சிடுறேங்க.
என்னென்ன பல்லு எடுத்திருக்கீங்க?
நான் இது மூணுமே ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. நான் உங்களுக்கு பல்லு பிடிச்சி காட்டுறேன்.
இது மூணே ஃபஸ்ட்டா?
எப்பவுமே நம்ம வீடியோவில் பல்லு பிடிச்சி காட்டுவோம்.
ஆ
இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான். இதுவும் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. இது செகண்ட் லாக்டேஷனுங்க.
ஓகே.
அது உங்களுக்கு செகண்ட் லாக்டேஷனுங்க.
செகண்ட் வாரம் எந்தெந்த ஊருக்கு போகுதுண்ணா?
நான் இது நாலு ஒரே ஊருக்கு போதுங்கண்ணா. ஆ துறையூர்ண்ணா.
ஒரே ஊர்
ஆ தொட்டியம்ண்ணா.
தொட்டியம்.
ஆ தொட்டியம் நாலும் ஒரே ஊருக்கு தொட்டியம் போதுண்ணா. அது இங்கே லோக்கல்லே போதுங்கண்ணா.
சரி சரி. ஓகே ஓகேண்ணா. அந்த சந்தை வந்து எவ்வளோ நேரம் ஸ்டார்ட் ஆகும்?
இந்த சந்தை வந்து ஒரு காலையில் ஒரு மூணு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. இன்னைக்கு எப்படி இருக்குண்ணா சந்தையில் வேலை?
ஆ சந்தை எப்பயும் போல தான் இருக்குதுங்கண்ணா.
ஆ இல்லை இந்த மழை காலம் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஏதோ கூடி இருக்கா எப்படின்னா?
நாம பார்த்து விலைக்கு வாங்குறது தானேங்க. அண்ணா விலை கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்குதுங்க.
ஆ
இருந்தாலும் நாம் பேசி அனுசரித்து வாங்கிக்கணும். நல்ல பொருள் எப்பவுமே நல்ல விலைக்கு விற்கணும். அது எல்லா மார்க்கெட்டுக்கு உண்டான ரீசன் தான்.
ஆ சரி சரி.
எப்பயுமே நல்ல பொருள் நல்ல விலைக்கு விற்கும். ஏன்னா அவங்களும் நல்ல பொருள் நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. நம்ம ஒரு பத்தஞ்சு எச்சு பார்க்காம நல்ல பொருளை பார்த்து பிடிச்சிட்டு போனா நல்லா இருக்குங்க மாடு. அதாவது நம்ம பால் மட்டுமே எதிர்பார்க்க முடியாது, பிரீடும் பார்க்கணும், அதோடைய லாக்டேஷன் பார்க்கணும், அதோடைய குவாலிஃபிகேஷன் பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகே. எல்லாம் ஃபார்ம் டைப்பா இல்லை வீட்டு தேவைக்கா?
நான் இது நாலுமே உங்களுக்கு ஃபார்ம் டைப் தானே. ஆல்ரெடி நமக்கு ரெகுலர் பார்ட்டி தானே அவருங்க.
ஆ
ஆல்ரெடி ஒரு டைம் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. உங்க வீடியோவில் வரலைங்க. இப்போ நம்ம வந்திருக்காருங்க.
ஆ சரி சரிங்கண்ணா.
மூணு டைம் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ரெண்டு டைம் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா இப்போ அண்ணா வந்து இன்னொருத்தர் கூப்பிட்டு வந்திருக்காருங்க.
ஆ ஆ சரி சரிங்கண்ணா.
கூப்பிட்டு வந்தாருங்கன்னா இப்போ அவருக்கும் பிடிச்சி போய் ரெண்டு எடுத்துட்டாருங்க.
ஓகே ஓகேண்ணா. இல்லை எவ்வளோ நாள் டைம் இருக்குண்ணா?
நான் இது நான் எல்லாமே உங்களுக்கு ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்கிற மாதிரி தான் எடுத்துருக்கேன். இது பாருங்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்கண்ணா.
எதனால பதினஞ்சு நாள் டைம் இருக்க மாதிரி எடுத்துருக்கீங்க?
நான் எப்பயுமே ஒரு ஒரு ஃபார்முக்கு போய் செட் பண்ணுறது ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கிற மாதிரி தான் எடுப்பாருங்கண்ணா.
ஆ
அதனால கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் ரேட் வைஸ் நல்லா இருக்குங்க, கொஞ்சம் ப்ரீடு வைஸ் நல்லா இருக்குங்கண்ணா.
இல்லை மடி பெருசாக இருந்தால் நம்ம இவ்வளோ பால் கறக்குன்னு சொல்லலாம். மடி இல்லாமல் கேட்டுக்கிறீங்களா, அது எப்படி பால்?
நான் அது ப்ரீடு வைஸ் உங்களுக்கு குட்டி போடுறப்ப மடி வந்துருங்க.
ஆ
நம்ம எடுக்கிறது எல்லாமே முதல் லாக்டேஷன் செகண்ட் லாக்டேஷனுங்க. அதனால மடி தொங்கில வராதுங்கண்ணா.
ஓகே
ஆனா அதோட மாடு பிரீடை பொறுத்த பார்த்தனே உங்களுக்கு தெரியுங்கண்ணா இவ்வளோ பால் கறக்குன்னு நமக்கு தெரியுங்க.
ஓகே.
நாங்கள் பாருங்க நல்லா காம்படி விலைங்க. இது பாருங்க, இதெல்லாம் அருமையான மாடுங்க. இந்த மாதிரி மாடே உங்களுக்கு கிடைக்காதுங்க. பாருங்க நல்ல காம்படியில அரடி அரடி கேப் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு இப்படி காம் சுத்தத்துல இருக்குதுங்கண்ணா.
ப்ரீடுனா எப்படிண்ணா பார்க்குறீங்க எப்படி?
நான் பிரீடுனா பாருங்க, இதுதான் பிரீடுங்கண்ணா. இதோட மூஞ்சி டைப்புங்க. மூஞ்சி பாருங்க, குட்டை மூஞ்சி, நல்லா புடிச்சு வச்ச மாதிரி கொண்டைங்கண்ணா.
ஆ
புடிச்சு வச்ச மாதிரி கொண்டை. இந்த இடத்துல பல்ல வருங்க.
ஆ
இன்னும் கொஞ்சம் பிரீட்னா அது கொஞ்சம் ஒயிட்டு வருங்கண்ணா.
ஓகே
நல்லா கொண்ட டைப்புங்கண்ணா. நல்லா பாரு, கழுத்து பார்த்து கிளி கழுத்து மாதிரி வரணுங்கண்ணா. கழுத்து வந்து ரொம்ப சின்னதா வரணுங்க.
ஓகே.
அதான் பிரீடுக்கு உண்டான குவாலிட்டிங்கன்னா. மாடு ஒரே லென்த்தா வரணுங்க. இந்த இடத்துல நல்லா உங்களுக்கு அகலக்கட்டு வரணுங்க.
ஆ
அகலக்கட்டு வந்து இந்த இடத்துல பேக் பேஸ்ல தூக்குல வந்து வால் டைப்ல நல்லா ஏறி இறங்கி வரணுங்க, மயில் தோகை மாதிரி.
ஆ
நல்லா உங்களுக்கு காம்பு சுத்துல வரணுங்க. இங்க பாருங்கண்ணா காம்பு. இது ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு இன்னும் இதுல பாலே கறக்கலைங்க.
ஆ
ஆனா இந்த மாதிரி டைப்ல காம்பு வந்தா தான் உங்களுக்கு பிரீடு வைஸ்ல வருங்க. கிராஸ் டைப்ல வந்து நாலு காம்பு ஒட்டி தான் வருங்க.
இப்போ மாடை பார்த்தா இதெல்லாம் பார்க்கணுமாண்ணா?
இதெல்லாம் பார்க்கணும், பல்லையும் பார்க்கணும், அதோடைய குவாலிஃபிகேஷன் பார்க்கணும், அதுல ஹெச்எஃப்ல என்ன டைப்புன்னு பார்க்கணும், இவ்வளவு பால் கறக்குமான்னு கெப்பாசிட்டி பார்க்கணும்.
ஆ
அதுல வேற நம்மளுக்கு நம்ம காம்பு இடைவெளி பார்க்கணும்.
ம்
காம்பு குட்டை காம்பா இருந்தா ஒரு ரேட்டு வருங்க, நீட்டு காம்பா இருந்தா ஒரு ரேட்டு வருங்க. அதையும் பார்க்கணும், வால் டைப்பும் பார்க்கணும், எல்லாமே பார்க்கணுங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ இது ஃபஸ்ட்டு இதுக்கெல்லாம் எப்படிண்ணா எதிர்பார்க்கலாம்?
இந்த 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 ஃபர்ஸ்ட் இதுக்கு என்னுடைய குவாலிஃபிகேஷன் இது இருபது எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ஆ
நாம சொல்றதை ஒரு பதினேழு லிட்டர் தான் சொல்றேங்க. ஆனா கண்டிப்பா இது இருபதுக்கு மேல கறக்குங்க.
பதினேழு. ஆ
அண்ணாவும் நம்மளை கூப்பிட்டு சொல்லுவாருங்க கறந்தது. ஆனா நம்ம சொல்றது ஒரு பதினேழு லிட்டர். எப்பவுமே நம்ம ஒரு மூணு நாலு லிட்டர் கம்மியா தான் சொல்லுவோங்க. இது நல்லா பராமரிச்சா இருபதுக்கு மேல கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குதுங்க.
பதினேழு. ஆ நமக்கு ஒரு பதினேழு கறக்குன்றீங்களா?
கண்டிப்பா கறக்கும் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு.
சரி சரி.
அடுத்த லாக்டேஷன் ஒரு டுவெண்ட்டி டூ கண்டிப்பா கறக்கும். இந்த லாக்டேஷனுக்கே இருபதுக்கு மேல கறக்கும். நாம அண்ணா பராமரிக்கிறத பொறுத்து இருக்குதுங்க.
என்ன பல் வச்சிருக்கு இது?
இது பல்லு உங்களுக்கு நாலு பல்லு தான் இருக்குதுங்க.
நாலு பல் வச்சிருக்கு.
ஆமா ஆமாங்க.
இந்த மாடுனா?
இது பாருங்க, இது பாருங்க, இது உங்களுக்கு நல்ல பிரீடு வைஸ் மாடுங்க. இது ஹெச்எஃப்ல உங்களுக்கு டீசல் டைப் வருங்கண்ணா.
ஆ
இது நல்லா பாருங்க, காம்பு சுத்துல பாருங்க, மடி காம்பு, ரோஸ் காம்புங்க.
ஒன் சைடு ரோஸாக இருக்கு, ஒரு சைடு பிளாக்காக இருக்கு.
ஆமா, அது உங்களுக்கு பிரீடு வைஸ்ல வருங்க, ஒண்ணும் தப்பு இல்லைங்கண்ணா. நல்லா மடி பாயிண்ட் பாருங்க.
ஆ
மடி பாயிண்ட் இதுல இருந்து இறங்கணுங்க.
ஓகே ஓகே.
மடி பாயிண்ட் எப்பயுமே இதுல இருந்து இறங்கி வரதான் நல்லா மடி பொசிஷனுங்க. நல்லா இந்த இடத்துல பேக் பேஸ் தூக்கில வருங்க. அதே மாதிரி மூஞ்சி டைப் பாருங்க. நம்ம எடுக்கிறது மட்டுமே மாடு பின்னாடி விசி மட்டுமே சொல்றது இல்லைங்க, முன்னாடி மாடு மூஞ்சியும் காட்டுவேங்க.
ம் ம் ஓகே.
அதுதான் பிரீடு வைஸ் வருங்க. இது நல்லா உங்களுக்கு டீசல் டைப் நல்லா அகல கட்டுங்கண்ணா.
இதெல்லாம் எப்படின்னா இதான் எவ்வளோ கறக்கணும்?
ஆனா இது உங்களுக்கு டுவெண்ட்டிக்கு மேல எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ஆ ஆ
டுவெண்ட்டிக்கு மேல எதிர்பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குதுங்க. ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு எதிர்பார்க்கலாங்கண்ணா. நான் சொல்றது ஒரு இருபது லிட்டர் சொல்லுவேங்கண்ணா. ஒரு பதினெட்டு லிட்டர் கண்டிப்பா விடாதுங்கண்ணா.
ஓகே ஓகே.
இருபது லிட்டர் கம்பல்சரி விடாதுங்க. இது கண்டிப்பா கறக்கணும். நீங்க என்ன எல்லா மாடு இருபது இருபது கறக்குன்னு சொல்லலாம்.
ஆ
ஆனா அதுக்கு உண்டான குவாலிட்டி இருந்தா மட்டும் தான் சொல்லுவேன். இல்லைன்னா ஒரு பதினஞ்சு கறக்குதுன்னு சொல்லுவேன், பதினாலு கறக்குதுன்னு சொல்லுவேன், பதினெட்டு கறக்குதுன்னு சொல்லுவேன். ஆனா இந்த மாடை பொறுத்த வரைக்கும் இருபது கம்பல்சரி கறக்குங்க.
ஓகே. இதெல்லாம் ஃபார்ம் டைப்புக்கு தான் எடுத்துக்கலாம்.
எல்லாமே ஃபார்ம் டைப்புங்க தானா. இது பாருங்க, கொம்பு டைப் இல்லைங்க, கொஞ்சம் கிராஸ் வெயிட்டுங்க.
ஃபார்ம் டைப்பு. ஆ
நல்லா மலைக்கு வெயிலுக்கு தாங்கும். ஆனா இது கூட கறக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குதுங்க.
இது கொஞ்சம் கிராஸ் டைப்பில் எடுத்துங்க, என்ன ரீசன்னா?
என்னன்னா இது கொஞ்சம் மலைக்கு வெயிலுக்கு தாங்கன்னா மாடு நல்லா இருக்கு, அகலக்கட்டா இருக்கு, நல்லா உங்களுக்கு மூஞ்சி கொட்டை டைப் தான்.
ம்
கொம்புல மட்டும் தான் கொஞ்சம் கிராஸ்ல விழுந்துருக்குதுங்க.
ஆ
ஒன்றும் தப்பு இல்லைங்கன்னா நல்லா உங்களுக்கு ஃபேட்டேஸ்னா போகிறோம், நல்லா காம் சுத்தத்துல. இது உங்களுக்கு ஒரு இருபது பக்கம் எதிர்பார்க்கணும்னா இந்த இந்த கண்ணு கண்டிப்பா பதினேழு லிட்டர் பதினாறு லிட்டர் விடாதுங்கண்ணா.
ஓகே.
ஏன்னா இதுதான் ஃபேட்டேஸ்னா கோசம் எடுத்துருக்குறீங்க, நல்லா மலைக்கு வெயிலுக்கு வரும்.
ஆ
அடுத்த கண்ணுக்குலாம் உங்களுக்கு இருபதுக்கு மேல எதிர்பார்த்துக்கலாங்கண்ணா.
சரி சரி.
இது உங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு செகண்ட் லாக்டேஷனுங்க. இது உங்களுக்கு ஃபயர் டைப்புங்களா ஹெச்எஃப்ல. இது நல்லா மொட்டை டைப்புங்க, நல்லா அகல கட்டுங்க. இந்த மாதிரி தோல் நைஸ் தோல் வரணும்னா மாடு உடசல் வந்தால் தான் கறக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. இது ஒரு இருபது பக்கம் தொடுங்கண்ணா. இந்த கண்ணு கண்டிப்பாக ஒரு பதினேழு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா. ஆ பதினேழு லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
பதினேழு.
கொஞ்சம் கிராஸ்னா இதில் ஃபைவ் டைப் பண்ணுற வரைக்கும் இருந்தாலும் மாடு நல்லா ப்ரீடு வைஸ் இருக்குது, நல்ல லென்த் இருக்குதுங்க.
ஆ ஓகே
அதனால எடுத்துருக்குறேங்கண்ணா. நம்ம மடி பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல சுருக்கு வந்து இது மாதிரிலாம் நம்ம எடுக்க மாட்டோம்.
ஓகேண்ணா.
நம்ம மடி நம்ம மாடு மடி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா இதுல இருந்து இறங்குற மாதிரி தான் நம்ம மடி எடுத்து கொடுப்போம்.
மடியே சொல்ல போனால் இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுன்ற மாதிரி.
பதினஞ்சு பதினஞ்சு நாள் ஆகும். நம்மளுடைய மடி பொசிஷன் மடி பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இதுல இருந்து இறங்குற மாதிரி தான் எடுத்து கொடுப்போம்.
இந்த ஜெர்சினா?
ஆனா ஜெர்சி வந்து சிங்கிளா வந்தாருங்கண்ணா. அண்ணா வந்து லேட்டா வந்தாருங்க.
ஆ ஓகேண்ணா.
ஆனா வந்து அவர் வந்து ப்ரைஸ் வைஸ்ல கேட்டாருங்கண்ணா.
ம்
அதனால என்ன பண்ணேன்னா ஒரு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கிற மாதிரி பார்த்து நல்லா மாடு அகல கட்டா பார்த்து ஒரு பதினஞ்சு நாள். அதனால பிரீடு வைஸ் சூப்பர் பிரீடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில வந்து இந்த மாதிரி குட்டை மூஞ்சி கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க.
ஓகே. ஆ
மாடு உருவத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மூஞ்சி இருக்குதா பாருங்க. மாடு உருவத்துக்கு இந்த மூஞ்சிக்கு சம்மந்தம் இல்லாம இருக்கும்.
ஆ
அதுதான் பிரீடு வைஸ்னா மாடு. இங்க பாருங்க, அந்த கண்ணு துரு துரு துருன்னு ஆக்டிவா இருக்கணுங்க. அப்படியே கண்ணா முட்டை வெளியே வர மாதிரி இருக்கணுங்க. அதான் ஜெர்சிக்கு உண்டான குவாலிட்டி. இப்படி பிடிச்சி வச்ச மாதிரி கொண்டு அந்த இடத்துல பல்ல வருங்க. இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் பிளாக் வருங்க. அதான் நல்லா நூறு பர்சன்டேஜ் ஜெர்சி இருந்தாலும் இது உங்களுக்கு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க.
இப்போ அவங்க கேட்குறதே வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் டைம் இருக்கிறது தான் கேட்குறாங்களா எப்படிண்ணா?
எச்எப் அண்ணா அவங்க பதினஞ்சு நாள் இருபது நாள் டைம் இருக்கிறது மாதிரி கேட்டாங்கன்னா கண்ணு போட்டதா இருந்தாலும் எங்களுக்கு வேணும்னு கேட்டாங்க.
ஆ
இருந்தாலும் உங்களுக்கு கண்ணு போட்டது அந்த ப்ரைஸ்க்கு வராதுங்க. அது இல்லாமல் அவங்க வந்ததே ஜெர்சியில மொட்டை டைப்பான மாடு மட்டும்தான் கேட்டாங்க.
ஓகே ஓகே.
இங்கே கொஞ்சம் மட்டை மொட்டை டைப்பான மாடு வந்து கொஞ்சம் ரேருங்க, கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
ஆ
அதனால வந்தது கொஞ்சம் லேட்டுங்க. இருந்தாலும் மாடு நல்லா இருந்துச்சு. ஒரு பாஞ்சு நாள் ஆனாலும் நல்ல மாடுங்க, எடுத்துட்டு போவாங்க. ஒன்றும் தப்புற வரைக்கும் எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஓகே ஓகே. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நாம பார்த்தீங்கன்னா காரியமங்கலத்தில் வியாபாரம் பண்ணிட்டோம்னா ப்ராப்பராக அரூருங்க.
ஓகே
நம்ம பேர் வந்து பிரபுங்கன்னா நம்ம ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு அறுநூத்தி ரெண்டு அறுநூத்தி மூணுங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ வர்றவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆ வரவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேண்ணா. போதுங்கண்ணா.
நான் வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
எந்த ஊரில் வந்திருக்கீங்கண்ணா?
அண்ணா நாங்கள் தொட்டியத்துலேருந்து வந்திருக்கோங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி மாடு எடுத்துருக்கீங்களா அண்ணா கிட்ட?
எடுத்திருக்கோண்ணா, அண்ணங்கிட்டே தான் எடுத்திருக்கோம்.
ஆ
ஏற்கனவே ஒரு ரெண்டு டைம் வந்தாங்கண்ணா.
ரெண்டு டைம்
வந்துட்டு ஆமாண்ணா, வந்துட்டு இது வரைக்கும் ஒரு அண்ணங்கிட்ட ஆறு மாடு எடுத்திருக்கோங்கண்ணா.
ஆறு மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணா, நம்மக்கிட்ட ஏற்கனவே ஒரு நாலஞ்சு மாடு இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது மாடு போட்டு பண்ணை போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு ஃபார்ம் டைப்புக்கு தானே நாங்கள் போகிறோம்.
ஆ
அதுக்குண்டான ச ப்ராப்பர் செட்டெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் ரெகுலர் அப்படியே ஒரு நாலு நாலு மாடு எடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கோங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்தாரா அந்த மாடெல்லாம் எப்படி கறவை கிடைக்குது?
கறவை அதே கறவை தானே, அண்ணன் சொன்ன கறவை தான் வருது, எதுவும் குறையெல்லாம் இல்லை.
ம் ஓகே.
ஒரு உதாரணத்துக்கு நம்ம அந்த பராமரிப்புன்னு ஒன்று இருக்குங்கண்ணா.
ம் ம்
அந்த பராமரிப்பு நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா அந்த இருபது லிட்டர் நமக்கு குறையில்லாமல் வரும்.
ம்
அந்த பராமரிப்பு குறையும் போது நமக்கு என்ன ஆகும்னா மாட்டோட பால் குறைஞ்சிருங்கண்ணா, அவ்வளோதாண்ணா.
ஓகே ஓகே. இப்போ மாடு எடுத்துகிட்டு போகிறீங்க, ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்திருக்கா இல்லை ஏதாச்சும் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லைண்ணா, இது வரைக்கும் நம்ம கட்டத்தெருவில் ஆமாம் ஆமாண்ணா.
ம் ஏன்னா போகிற இங்கேருந்து போய் கிளைமேட் சேஞ்ச் ஆகும்.
இல்லைண்ணா, ரொம்ப கிளைமேட்டெல்லாம் கிடையாதுங்கண்ணா.
ஸோ அது ஆ
ஈரோட்டுக்கும் தொட்டியத்துக்கெல்லாம் ரொம்ப கிளைமேட் இல்லை, சும்மா வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கலாம், அவ்வளவுதான்.
ஆ ஓகே
ஆனால் மற்ற பிரகாரம் இந்த இது வரைக்கும் எடுத்த மாடுங்க எந்த பிரச்சனையும் இல்லைங்கண்ணா.
ஓகே ஓகே.
நம்ம இந்த மாதிரி பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணது இல்லை.
ஆ
அதனால சுமூத்தாக போயிருக்கு.
நம்ம எடுக்கிற மாடோட சக்தி நம்ம மெயினாக பார்த்தோம்னா மாடு பிரீடு வைஸு, காம்பு வைஸு, குவாலிட்டி வைஸும் பார்க்காம நமக்கு வந்து மெடிசன் வைஸும் பார்ப்போம்.
ம்
அதாவது டிசீஸ் வைஸும் பார்ப்போம்.
ம்
மாட்டுக்கு நம்ம மெயினாக பார்த்தோம்னா இஎன்எஃப், அனாப்ளாஸ்மா, தைலாரிஸு, பேபிசஸ் எல்லாமே நம்ம பார்த்தா ஒரு அளவுக்கு ரெக்யூராக தெரியும்.
ஆ
நம்ம அதை பார்த்தா நம்ம வேணாண்டிடுவோம்.
ஆ சரி.
ஓரளவுக்கு நல்லதா இருக்கிறத பார்த்தா எடுத்துக்கிடுவோம். அதனால அவங்களுக்கு அந்த பிரச்சனை வரதில்லை.
இப்போ எவ்வளோ கறக்குன்னு ஆவரேஜாக உங்களுக்கு ஃபார்மில்?
இப்போ ஃபார்மில் நம்மளது நூற்றி எண்பது லிட்டர் பால் போயிட்டு இருக்குங்கண்ணா.
நூற்றி எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணா?
எண்பது லிட்டர் பால் போயிட்டு. நம்ம ஒரு பதினாலு மாடு இருக்குங்கண்ணா.
பதினாலு மாடு, நூற்றி எண்பது.
ஆமாம், அதில் ஆமாண்ணா, அது ஒரு பன்னெண்டு மாடு தான் கறக்குது.
பன்னெண்டு மாடு தான் கறந்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா. எல்லாம் வந்து ஈரோடு மாடுங்க தானா இல்லை?
இல்லைண்ணா, நம்ம லோக்கலில் கொஞ்சம் ஜெர்சி மாடு கலந்துருக்குங்கண்ணா. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலஞ்சு மாடு ஜெர்சி மாடு தான்.
ம் ஆ
மீதி இருக்கிற எல்லா மாடுமே ஹெச்எஃப்ல நம்ம ஈரோட்டில் எடுத்தது தாங்கண்ணா.
ஸோ எல்லாம் வந்து இருபது லிட்டர் கறவை கிடைக்குதா?
ஆமாண்ணா, ஒரு பதினெட்டு லிட்டர் கேரண்டியாக கறவை கிடக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க.
ஸோ அண்ணா கிட்ட எத்தனை மாடு எடுத்தீங்க?
இது வரைக்கும் அண்ணங்கிட்ட இருந்து பத்து மாடு எடுத்தாச்சுங்கண்ணா.
பத்து மாடு எடுத்திருக்கீங்க. ஸோ எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கா?
ஆமாம் ஆமாண்ணா, எல்லாம் சக்ஸஸ்ங்கண்ணா.
ஸோ வரலாமா நான் நம்பி அண்ணா நம்பி வரலாமா?
தாராளமாக நம்பி வரலாம். தாராளமாக நம்பி வந்து அண்ணங்கிட்ட வாங்கலாம்.
ம்
ஏன்னா விலையில ஒரு அஞ்சு ரூபா அதிகமாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோன்னா, ஆனால் அந்த விலையில அதிகமாக இருந்தால் கூட மாடுங்க வந்து குவாலிட்டியாக இருக்கும்.
ம் ம் ம்
நமக்கு ஃப்யூச்சரில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும்.
ஓகே ஓகே.
அதனால தான் அண்ணங்கிட்ட வந்து நம்ம நம்பி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ தெளிவாக எடுத்து கொடுக்குறாரு.
தெளிவாக எடுத்து கொடுக்குறாரு.
சரி சார், உங்கள் பேர்னா?
என்னோட பேருக்கு அண்ணன் தான்.
இப்போ வந்து ஃபார்மில் வந்து மாடு வச்சிருக்கீங்க, நமக்கு லாபம் கிடைக்குதுண்ணா? நிறைய பேர் வராங்க யங்ஸ்டரு. ஸோ அது
லாபம் அண்ணே, அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, லாபம் இல்லாமல் எந்த ஒரு தொழிலும் இல்லைண்ணே.
ம்
அதை கரெக்டாக பண்ணால் லாபம் இருக்கு.
ம்
சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா லாபம் வரும், அதை எடுத்து வேற ஒரு யூஸுக்கு போட்டுருவாங்க.
ஆ
அப்போ கையில் பணம் இல்லாமல் இருக்கும், அது லாபம் இல்லைன்னு நினைப்பாங்க. மாட்டில் லாபம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாதுண்ணே.
ஆ
அதை கரெக்டாக பராமரித்து கொண்டு போனால் நல்ல லாபம் எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலாம்.
லாபம் எடுக்கலாம். சரி சரி. இப்போ இந்த தொழில் பண்ணால் நம்பி பண்ணலாமா?
நம்பி தாராளமாக பண்ணலாங்கண்ணா.
சரி சரி அண்ணா. இப்போ எடுத்துருக்கிறது ஹெச்எப் மட்டும் எடுத்திருக்கீங்களா?
ஹெச்எப் மட்டும் நாலு மாடு எடுத்துருக்கோங்கண்ணா.
சரி சரி.
ஆக்சுவலாக அவர் சார் நம்ம ஃப்ரெண்டுங்கண்ணா.
ம் ம்
அவருக்கு ரெண்டு மாடு எடுக்க தான் வந்தோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ரெண்டு மாடு பிடிச்சிருந்துச்சி, அண்ணன் எடுக்கலாமானாரு.
ஆ
எடுத்துடலாண்ணா அப்படின்ட்டு ரெண்டு மாடு எக்ஸ்ட்ரா எடுத்துட்டோங்க.
ஆ சரி சரிண்ணா.
ஆமாம்.
இப்போ இது உங்களை இதுக்கு வந்து எவ்வளோ கறவை கிடைக்குண்ணா?
என்னோட கணிப்புக்கு ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் பால் கறக்குங்கண்ணா.
பதினேழு பதினெட்டு கறக்கும். ஸோ அண்ணாவும் அவ்வளோ சொல்லியிருக்காரு.
பதினெட்டு கறக்கும். ஆமாம் ஆமாண்ணா.
எப்பயுமே அவ்வளவுதான்.
சரி, உங்கள் தீவனம்னா எப்படிண்ணா கொடுப்பீங்க ஃபார்ம்னா?
ஆனால் நம்ம வந்து தீவனம் புல் கொடுக்குறோங்கண்ணா.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெல்லட்டின் கொடுக்குறோம், அந்த குச்சி தீவனம் கொடுக்குறோம்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பருத்தி புண்ணாக்கு கொடுக்குறோங்கண்ணா. மாடு வந்து இளைக்காம கொஞ்சம் கட்டாக இருக்கும் அப்படின்ட்டு.
ஆ
வைக்கோலும் கொடுக்குறாங்கண்ணா. ஏன்னா வைக்கோலும் கொடுக்கணும், நம்ம காஞ்சி தீவனமும் கொடுக்கணும்.
ஆ
அப்போ தான் மாட்டுக்கு அந்த ஃபேட்டஸ் நம்ம குறையாம வரும்.
சரி
எல்லா தீவனமும் கலந்து தானே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரிண்ணா. இப்போ திருப்தியாக இருக்காண்ணா? ரெண்டு மாடு எடுத்துருக்கீங்க.
திருப்தியாக இருக்குண்ணா, திருப்தியாக இருக்குது, சந்தோஷமா இருக்கு. அவ்வளோதான், மாடு வாங்கியாச்சு.
சரி சரிண்ணா. ஆ
இனிமேல் அப்படியே வீட்டுக்கு கூப்பிட்டு போய் மாட்டை நம்ம பார்க்க வேண்டியதுதாங்கண்ணா.
சரி சரிண்ணா. கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரா? இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போனீங்க, ஃபோன் பண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. நான் ஒரு டைம் கூட கேட்டேன் அண்ணங்கிட்ட, அண்ணா ஒரு மாடு பால் என்னன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு.
ஆ ம்
அண்ணன் சொன்னார், இல்லை பத்து நாள் பாலுங்க ஏறிக்கும் அப்படின்னாரு.
ம்
அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கறக்கிறப்போ ஒரு மூணு நாலு லிட்டர் தான் சீம்பால் கறந்தது.
ஆ
அந்த மாடு இப்போ ஒரு பதினேழு லிட்டர் பால் கறக்குதுண்ணா.
பதினேழு கறக்குது.
ஆமாம், கறக்குது கறக்குது. அந்த மாடு பால் சொன்ன பால் கறக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ஓகே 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 ஓகே. ஸோ நம்பி வரலான்றீங்க.
நம்பி தாராளமாக வரலாண்ணா.
சரி சரி. இப்போ நீங்கள் ரெண்டு அவங்க ரெண்டு எடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார், ரெண்டு நான் ரெண்டு எடுத்துருக்கேன்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் மாயனூர்லேருந்து வரோண்ணா.
Okay okay. எப்படி
அண்ணாவோட ஃப்ரெண்டுங்க.
ஆமாம்,
அண்ணாவோட ஃப்ரெண்டு?
ஆமா,
நான் சாரோட ஃப்ரெண்டு தான்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஸோ அவர் சொல்லி வந்திருக்கீங்க இன்னைக்கு கூட்டம்.
ஆமாம், அவர் சொல்லி தான் வந்தேன். ஒரு அண்ணா கிட்ட மாடு வாங்கினா அவர் நான் கொஞ்சம் கரெக்டாக பண்ணி தருவார், நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம்.
எனக்கு அந்த அளவுக்கு மாட்டை பற்றி தெரியாது.
ஆ சரி சரி சரி.
இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் மாடு வாங்க வர்றோம். அதனால ஒரு அண்ணா மூலியமா வாங்கணும் அப்படின்னா இப்போ நல்லா இருந்ததுன்னா அடுத்து மேற்கொண்டு இன்னொரு நாலஞ்சு மாடு பிடிக்கணும். அது ஆமாம் ஆமாம், அவர் எடுத்து போய் நல்லா பண்ணுனதுனால, இவர் நல்லா செஞ்சு கொடுத்தாருன்னு சொன்னதுனால அந்த நம்பிக்கையில தான் நானும் வந்திருக்கேன், இவர்கிட்ட பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஸோ அவர் எடுத்துகிட்டு போய் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காரு. ஆ சரி சரி. ஆ
இப்போ நானும் மேற்கொண்டு போய் எனக்கு நல்லா இருந்ததுன்னா நானும் இந்த மற்றவங்களை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டு எங்க மூலியமா எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ நானே இன்னும் ஒரு பத்து மாடு எடுக்கணும்.
ஆ
இப்போ இந்த ரெண்டு சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா தான் அதை வச்சு தான் நம்ம அடுத்து வந்து எடுக்கணும்.
சரி சரி. நாம் எப்படி ஃபார்ம் வச்சுருக்கோமா இல்லை இப்போ ஸ்டார்ட் பண்ண இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு தான் இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தான் ஃபர்ஸ்ட் ரெண்டு மாடு எடுத்துகிட்டு போகிறேன்.
சரி.
இதை வச்சு தான் இனிமேல் ரெடி பண்ணணும்.
ஆ நீங்கள் எப்படி முதலீட்டு தான் கேட்டிங்களா?
இல்லை,
இல்ல அண்ணா வந்து ஒரு பட்ஜெட் வைஸ்ல வந்தாருங்க.
ஆ
இருந்தாலும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் போகல கொஞ்சம் பட்ஜெட் கூட்டி நல்ல பொருளை எடுத்திருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
நான் பட்ஜெட்டாக கொஞ்சம் கம்மியாக தான் எதிர்பார்த்தேன். இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறனால கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் வாங்கிக்கிறேன்.
ஆ ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா மாடு எடுத்து கொடுத்தது?
பிடிச்சிருக்கு, மாடு பிடிச்சிருக்குங்க, பிடிச்சிருக்கு.
மாடு பிடிச்சிருக்கு. ஸோ பேசி வாங்கி கொடுக்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாரா?
இல்லை, அவர் எல்லாமே அதான் நம்ம நம்ம எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி அவர் அவருக்கு எப்படி மாடு வாங்கணுமோ அதே மாதிரி பண்ணி கொடுத்துறாரு. நல்லா நம்பிக்கையாக இருக்குது, ஒன்று தாராளமாக செய்யலாம்.
ம்
அதான் இப்போ ரெண்டு வாங்கிட்டு போகிறேன்.
ஓகே
இதோட சக்ஸஸை வச்சு தான் அடுத்தடுத்து அண்ணாகிட்டே நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. உங்கள் பேர்?
பேர் நாகராஜன்.
இப்போ வண்டியெல்லாம் நீங்கள் எட்டு வந்தீங்களா இல்லை அண்ணா அரேஞ்ச் பண்ணுவாரா?
வண்டி நாங்களே எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ஆ
ஒருவேளை அந்த வண்டி இப்போ மாடு கொண்டுட்டு வந்தாங்க அவங்க, அந்த மாடு விற்கல அப்படின்னா அந்த மாட்டை திரும்ப ஏற்றிட்டு போகிற மாதிரி இருக்கு. இல்லைன்னா வண்டியும் அவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுத்துறாங்க. நீ சொன்னீங்கன்னா கொண்டாந்து வீட்டிலே
அவங்க ஊர்ல இருந்து மாடு ஏத்திட்டு வந்து சில வியாபாரி இருக்காங்க.
ம்
அந்த மாடு வந்தாலும் போக்கு வண்டியில போனா உங்களுக்கு கட்டுப்படி ஆகணுங்க.
ஆமாம்
ஆ
அதுக்கு மேல வண்டி கிடைக்கல நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன்.
அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறாங்க.
ஸோ அரேஞ்ச் பண்ணி கொடு.
ஃபர்ஸ்ட் அவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருவேன். நான் வண்டி இருக்குதானே, நான் ஏன்னா அவங்களுக்கு தான் கேட்பேன்.
ஆ
ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி கிடைக்கும். ஏன்னா ரிட்டர்ன் போறதுனால நம்ம அதையும் பார்க்கணும் இல்லைங்களா.
ஓகே.
வண்டி கிடைக்காதப்ப எல்லாத்துக்கும் நான் வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ சரி சரி. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
நான் சேலம் மாவட்டம் மேட்டூருங்க.
Okay okay.
பக்கம்தாங்க, ஈரோட்லேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தான்.
இது ஜெர்சி மாடு எடுத்திருக்கீங்க?
ஆமாங்க, நம்ம ஏற்கனவே ஜெர்சி மாடு தான் ஏற்கனவே ஃபார்ம் வச்சுருக்கோங்க.
ஆ
ஒரு அஞ்சு மாடு இருக்குது.
ஆ
அண்ணனை இப்போ தான் யூடியூப்பில் பார்த்தோம்.
சரி சார்.
அப்புறம் தான் இன்னைக்கு நேற்று நைட்டு கால் பண்ணோங்க.
ஆ
நாளைக்கு ஈரோடு ச- மாட்டு சந்தை வந்துருங்க, நான் அங்கே வந்துடுவேன் அப்படின்னாரு.
ம்
அப்புறம் வந்து நல்ல மாடாகவே பிடிச்சி கொடுத்துட்டாருங்க.
சரி சரி. ஏ இப்போ வீட்டில் இருக்கிறதெல்லாம் எப்படி ஹெச்எப்பா ஜெர்சியா?
ஜெர்சி தாங்க, எல்லாமே ஜெர்சி தான்.
எல்லாமே Jersey, Jersey farm type.
ஆமாங்க,
Okay okay. என்ன ரீசன் ஜெர்சி எடுத்திருக்கீங்க?
ஜெர்சி கொஞ்சம் கறவை நம்ம சேலம் மாவட்ட கிளைமேட்டுக்கு அது கொஞ்சம் தாங்குங்க.
ம் ம்
வெள்ளை கருப்பு நம்ம இன்னும் ஹெச்எஃப்னு நம்ம ட்ரை பண்ணல.
ஆ
இருந்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் அண்ணங்கிட்டயே திரும்பி வரேன்னு சொல்லி.
அண்ணா கிட்ட நான் பேசியிருக்கேன்.
ஆ ஆ
அவர் ஜெர்சி ஃபார்ம் டைப்லேயே போனாருங்க.
ஓகே.
நீங்க என்கிட்ட கருப்பு எடுத்து பாருங்க. ஏன்னா நீங்க ஒரு ஃபார்ம் ரன் பண்றீங்க.
ஆ
நம்ம ஜெர்சியோட குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா பால் வரும், ஃபேட்டேஷனாக போகிறோம், செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்குங்க.
ம்
ஆனா ஒரு ஃபார்ம் டைப்ல லெவல்ல கொண்டு போறோம், லாப வயசுல கொஞ்சம் கம்மியா வருங்க.
ஆ
இருந்தாலும் ஹெச்எஃப்ல கொண்டு போகிறப்ப என்னன்னா அது லாங் டைம் கறவை வருங்க.
HF.
HF long time கறவை வருங்க.
ஓகே.
அதாவது கண்ணு போட்டதுல இருந்து உங்களுக்கு ஒரு பத்து மாசம் நல்ல கறவை இருக்குங்க.
ஆ
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா தான் குறையுங்க, தபான குறையும். ஜெர்சி பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு மாசம் தான் கறவை இருக்குங்க. அதுக்கு படிப்படியா குறைஞ்சிருங்க.
ஆ
ஆனா ஜெர்சிக்கு உண்டான குவாலிஃபிகேஷன் என்னன்னா ஃபேட்ல எஸ்என்எஃப் எல்லாம் வருங்க. இருந்தாலும் செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்குங்க. அது இல்லாம பார்த்தோம்னா உங்களுக்கு மேய்ச்சல் டைப்பான மாடுங்க ஜெர்சி. ஆனா ஹெச்எஃப் பொறுத்த வரைக்கும் ஃபார்ம் டைப்பான மாடுங்க, ஷெட்டுக்குள்ள கட்டி அந்த மாதிரி போறதுங்க.
ம்
அப்படி என்னால பண்ண முடியாது சொன்னாரு. இருந்தாலும் உங்க ஃபார்ம் ஃபார்ம் டைப் தகுந்த மாதிரியே நான் ஹெச்எஃப்ல எடுத்து கொடுக்குறேன்.
ஹெச்எஃப்ல மொத்தம் ஒரு ஆறு ஏழு டைப் இருக்குது. உங்க ஃபார்முக்கு செட் ஆகிற மாதிரி நான் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேங்க.
ஸோ அதனால் இந்த வாரமாக ஜெர்சி மட்டும் எடுத்திருக்காரு.
ஆ ஜெர்சி எடுத்திருக்காரு.
ஓகே
அடுத்த வாரம் கண்டிப்பா, அடுத்த வாரம் அடுத்த வாரமா இல்லை அடுத்த டைம் வரப்ப கண்டிப்பா ஒரு ஹெச்எஃப் தான் எடுப்பாருங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அண்ணா எப்படி எடுத்து கொடுத்தாருண்ணா?
ஆனால் நான் நல்லா சுற்றி காட்டி மாடு ஈரோ மார்க்கெட்டையே சுற்றி காட்டி நல்ல மாடாக தெளிவான மாடாக பார்த்து பிடிச்சி எல்லா மாடும் ஏறக்குறைய
ஆ ஸோ எல்லா மாடும் உங்களுக்கு காட்டினாரா?
நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு மாடு எருக்க விடுறா சந்தையை அஞ்சு ரவுண்ட் அடிச்சு தான் காட்டுவோம்.
ஒரு
ஓகே ஓகே. ஸோ உங்களுக்கு பிடிச்சதே எடுத்து வந்திருக்காரு.
ஒரு இருபது மாடு காட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நல்ல மாடாக பார்த்து கறவை இவ்வளோ வரும் இவ்வளோன்னு சொல்லி செக் பண்ணி தான் எடுத்து கொடுத்தாருங்க.
ஆ ஓகே. நீங்கள் என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா?
நான் வந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒரு இருபது லிட்டரு கேட்டிருந்தேங்க.
ஆ
அண்ணன் கன்ஃபார்மாக ஒரு காலையில் ஒரு எட்டு, சாயங்காலம் ஒரு ஏழு, பதினஞ்சு லிட்டர் சொல்லியிருக்காருங்க. இது சென்னையில் இருக்கிறதுனால என்ன வரும்னு நம்ம அண்ணன் சொல்லியிருக்காரு, ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காரு.
ம் ஸோ ஒரு பதினஞ்சு பதினஞ்சு சொல்லியிருக்காரு.
பதினஞ்சு சொல்லியிருக்காருங்க.
நம்ம அவ்வளோ சொல்லாதங்கண்ணா, ஜெர்சி பொறுத்த வரைக்கும் இருபது கறக்காதங்கண்ணா.
சரி சரி. ஆ
நல்ல பிரீடு வைஸ் டாப் குவாலிட்டி மட்டும் தான் இருபது கறக்கற இருக்குதுங்க செம்மனு.
ஆ
ஜெர்சி பிரீடு வரைக்கும் நம்ம மார்க்கெட்ல பொறுத்த வரைக்கும் ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் தொட்டு இருக்குதுங்க. நான் சொல்றது எல்லாமே ஃபர்ஸ்ட் செகண்ட் லாக்டேஷனுங்க.
சரி சரி.
தேர்டு ஃபோர்த்து கறக்குங்க இதே மார்க்கெட்ல.
ஆ
நாம சொல்றது ஃபர்ஸ்ட் செகண்டுக்கு சொல்றேங்க. ஆனா இந்த கண்ணு தேர்டு போறப்ப கண்டிப்பா கறக்கு.
ஓகே. இப்போ இது என்ன இது சொன்னீங்க?
இது செகண்ட் லாக்டேஷனுங்க. இந்த மாதிரி பிரீடே உங்களுக்கு கிடைக்காதுங்க.
செகண்ட் லாக்டேஷன்.
ஜெர்சில நீங்க எத்தனை மாடு எடுத்துருப்பீங்க, இந்த மாதிரி புட்டுட்டு மூஞ்சி உங்களுக்கு பிரீடு நீங்க தேடினாலும் கிடைக்காதுங்க.
ஆ
அவ்வளவு ரேருங்க, இங்கே ரேருங்க. இந்த பாருங்க, மாடு உருவத்துக்கு தகுந்த மூஞ்சியே கிடையாது.
ம் எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா இது?
இது உங்களுக்கு ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்குங்கண்ணா. அஞ்சு நாள் முன்ன பின்ன ஆகுங்கன்னா ஒரு பாஞ்சு நாள் அப்ராக்சிமேட்டா டைம் இருக்குது.
பதினஞ்சு. ஸோ நமக்கு ஒரு வேலைக்கு ஒரு ஏழு எட்டுன்றீங்களா?
கண்டிப்பா கறக்கும், பதினேழு லிட்டர் கறக்கும்.
ஓ
நான் இருபதே கறக்கிற கெப்பாசிட்டி இருக்கு, இருந்தாலும் நான் ஒரு பதினேழு லிட்டர் தான் சொல்றேன்.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஸோ வண்டியெல்லாம் எட்டு வந்துட்டீங்களா எப்படின்னா?
வண்டி அரேஞ்ச் பண்ணி தாங்க எடுத்தோம்.
ஸோ அண்ணாவே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு.
அண்ணே
ஓகே ஓகே. உங்கள் பேர்?
என் பேர் ஜெகதீசன்.
ஜெகதீசன். ஸோ தெ தெளிவாக எடுத்து கொடுக்குறாரு மாடு.
தெளிவாக நல்ல தெளிவாக நிதானமாக நமக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அதை பார்த்து விலை பேசி நிதானமாக தான் எடுத்து கொடுக்குறாரு.
ஆ ம் சரி சரி சரி.
இது எடுத்துக்கலாம் அது எடுத்துக்கலான்னு இது பண்ணுறது கிடையாது.
ஸோ நீங்கள் ஓகே சொன்னால் பேசுகிறாரு.
ஓகே சொன்னேன், இப்போ ரேட்டு பேசுகிறாப்புல.
Okay okay.
யாரையும் கம்பல் பண்றதுலாம் கிடையாது.
ஆ
இருக்கிறத விளக்கத்தை சொல்லுவேன்.
ஆ
ஏன்னா நாம பார்த்து எடுத்து கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க அமௌண்ட் ரெடி பண்ணணும் இல்லைங்களா, அமௌண்ட் முக்கியம் இல்லைங்களா.
ம்
அவங்க பட்ஜெட் வைஸும் பார்க்கணும், பிரீடு வைஸும் பார்க்கணும், கறவை தன்மையும் பார்க்கணும், அவங்களோட இடத்துக்கு செட் ஆகுற மாதிரியும் பார்க்கணும். அது இல்லாம அவங்க எந்த மாதிரி கொண்டு போறாங்கன்னு பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து தான் ஒரு மாடை செலக்ட் பண்ண முடியும். இந்த மாடு எனக்கு பிடிச்சிருக்கு, இவ்வளவு கறக்க எடுத்துட்டு போனா சொல்ல முடியாதுங்க. அவங்க எந்த மாதிரி ஃபார்ம் யூஸ் பண்றாங்க, எந்த மாதிரி டைப்பு, அவங்க எந்த மாதிரி மேய்ச்சல் முறை, அதெல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு மாடு எடுக்கணும்னா பத்து பதினஞ்சு விஷயம் இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்து தான் எடுத்து கொடுக்க முடியும்.
ஓகே ஓகேண்ணா. ஓ
ஏன்னா அப்பதான் உங்களுக்கு எந்த பிரச்சனை வராம இருக்கு.
ஓகேண்ணா, நன்றிண்ணா. இது ஒன்று தான் எடுத்துருக்கீங்களா?
ரொம்ப நன்றி. இது ஒன்று தான் எடுத்திருக்கேன். திரும்பியும் அண்ணனை சந்திக்கணும்.
சரி சார். ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணா.
சரி.